வாழ்க வளமுடன் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய சோடசகலை நேரம் அப்படிங்கிறது பல வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு அற்புதமான சோடசகலை நேரம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு ஐந்து விஷயங்கள் ஒரு சேர வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஜனவரி மாதம் வரக்கூடிய சோடசகலை நேரம் பிரம்மமூர்த்தம் பௌர்ணமி பொங்கல் பண்டிகை சோடசகலை நேரம் மற்றும் தைப்பூச திருநாள் போன்ற அனைத்தும் ஒரு சேர வரக்கூடிய மிக அற்புதமான நாள் தான் இந்த சோடசகலை நேரம் இப்ப இந்த சோடச கலையினுடைய விளக்கத்தையும் இந்த ஜனவரி மாதத்துல எப்போ சோடச கலை வருகிறது அப்படிங்கறத பத்தியும் பார்க்கலாம் சித்தருக்கெல்லாம் சித்தராக போற்றப்படக்கூடிய மகா சித்தர் அகத்திய மாமுனிவர் அவர்களால் உலகுக்களிக்கப்பட்ட ஒரு தெய்வீக சக்தி கொண்ட மகா சக்தி பொருந்திய நேரம்தான் இந்த சோடச கலை நேரம் சித்தர்கள் மகான்கள் யோகியர்கள் எல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் தாங்கள் நினைத்ததை நினைத்தபடி அடைந்தார்கள் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை அகத்திய தன்னுடைய பாடல் மூலமாக தேவியின் பூர்வபட்ச பூசா விதி பதினாறு அப்படிங்கிற பாடல் மூலமாக உலகத்துக்கு அளித்திருக்கிறார் அந்த சோடசகலை நேரம் என்றால் என்ன அந்த சோடசகலை நேரத்தினால நம்ம என்னென்ன பயன்களெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சோடசகலை நேரத்தில் நீங்கள் நினைக்கிறது எதுவாக இருந்தால் நினைத்தபடி ஈடேறும் அமாவாசையினுடைய காந்தாலைகள் ஆண்களை அதிகமாக பாதிக்கும் பௌர்ணமியினுடைய காந்தாலைகள் பெண்களை அதிகமாக பாதிக்கும் இந்த இரண்டு திதிகளுமே உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் பாதிக்கும் சந்திரன் பருவுடலையும் சூரியன் சூக்கும உடலையும் பாதிக்கக்கூடியவன் நமக்கு தெரியும் வளர்பிரை திதி பதினைந்து தேய்விரை திதி பதினைந்து இருக்கு அப்படி பதினாறாவது திதியாக வரக்கூடியதுதான் இந்த சோடசகளை நேரம் இந்த சோடசகளை நேரத்துல நீங்கள் என்ன நினைத்தாலும் அந்த நினைத்தது நிறைவேறும் அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவும் முடிந்த ஒரு மணி நேரம் கழித்தும் அதாவது மொத்தம் இரண்டு மணி நேரம் ஒரு மணிக்கு அமாவாசை முடியுது அல்லது பௌர்ணமி முடிகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இந்த சோழச கடை நேரம் இந்த நேரத்துல வெறும் ஐந்து வினாடிகள் மட்டுமே அந்த தெய்வீக நேரம் இந்த பிரபஞ்சத்தையே இந்த பூமியையே ஆளுகிறது அந்த ஐந்து வினாடிகள் நீங்கள் எதை நினைத்தீர்கள் என்று சொன்னாலும் அது நடப்பதற்கான நூறு சதவீத சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் அந்த ஐந்து வினாடிகள் இந்த இரண்டு மணி நேரத்துல எப்ப வரு நம்மளால் தெளிவா துல்லியமா கணிக்க முடியாது அதனால தான் இந்த ஐந்து வினாடிகள் வரக்கூடிய இந்த இரண்டு மணி நேரத்தையும் நம்ம இந்த தியானத்திற்காக பிரார்த்தனைக்காக எடுத்துக்கொள்வோம் அந்த மாதிரி நேரத்துல நம்ம மனதுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான எண்ணம் ஒரே சிந்தனை ஒரே பிரார்த்தனை ஒரே வேண்டுதல் நீங்க நிறைய கோரிக்கைகளை அந்த நேரத்துல வைக்கக்கூடாது அதற்கான தியான முறைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரு தனி அறை இருந்தா அமைதியான அறை இருந்தா நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க அல்லது ஏதாவது கோயில்களுக்கு சென்று அந்த நேரத்துல அமர்ந்து கொள்ளுங்க சும்மா தரையில் அமரக்கூடாது ஏதாவது விரிப்பை பயன்படுத்தி நீங்க அமர்ந்து கொள்ளணும் வயிறு காலியா இருக்கணும் அப்படியே உணவு உண்டாலும் சாத்வீக உணவாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் அசைவ உணர்வுகளை வந்து நீங்க தவிர்த்துக்கொள்ளணும் ரொம்ப இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது வாஸ் யோகம் தெரிந்தவர்கள் அல்லது பிராணாயாமம் மூச்சு பயிற்சி தெரிந்தவர்கள் தாராளமா செய்யலாம் ஒரே செய்யலாம் குண்டல் யோகம் தெரிந்தவர்கள் துரியதவம் செய்யலாம் அந்த துரியதவத்துல நினைவு வைத்து ஒரே எண்ணத்துல நீங்க பண்ணலாம் அப்புறம் மந்திரங்கள் கூடியவர்களா இருந்தாலும் கூட உதட பெருசா அசைக்காம மனதளவுல அந்த மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது அல்லது உங்களுடைய வாழ்க்கை வள சங்கல்பங்கள் ஏதாவது இருந்தா அந்த சங்கல்பங்களை இந்த நேரத்துல நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும் ஜனவரி மாதம் வரக்கூடிய மைத்ரமூர்த்த நேரம் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை ஒன்னாம் நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை பிரம்ம முர்த்தத்துல மூணு நாற்பத் நாற்பது மணிலிருந்து ஐந்து நாற்பது மணி வரைக்கும் இருக்கு அதாவது அதிகாலை பிரம்ம முரூர்த்தத்துல மூணு நாற்பது மணிலிருந்து ஐந்து நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்கு அடுத்ததா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை திங்கள் பதினாறாம் நாள் புதன்கிழமை இரவு ஆறு இருபத்தி ஒரு மணிலிருந்து எட்டு இருபத்தி ஒரு மணி வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்கு இந்த சோடசகலை நேரத்தை வாழ்க்கையில் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி அது முழுமையாக நிறைவேற எல்லாம் வல்ல இறையொருள் உங்களுக்கு துணைபுரியட்டும் நன்றி வாழ்க வளமுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்